எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்காத பதிவு, வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில், குனிந்து கொடுக்க தொடங்கிவிட்டால் நிமிர விடாது இந்த சமூகம். கண்டிப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்ந்தாலும் சரி விழுந்தாலும் சரி குனிந்து மட்டும் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நிமிரவே முடியாது. ரெண்டாவது, அப்படியே நம்மளை நிமிர விடாமல் அப்படியே நம்மளை படுத்த படுக்கை ஆக்கிடுவாங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. தலை நிமிர்ந்து நம்ம நிற்கணும். எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா சூழ்நிலையிலையும் நமக்கு தோல்வி ஏற்பட்டாலும் சரி, எல்லா சூழ்நிலையிலையும் நம் தலையை நிமிர்த்தி நிற்கணும் பார்த்துக்கோங்க. பொதுவாக தலையை தாழ்த்தி இருப்போருக்கு வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், வானம் பிரகாசமாக இருக்கிறதை கூட அவங்களால ரசிக்கிற தன்மை கூட போயிடும். ஏன்னா நம்ம தலை குனிஞ்சிருந்தோம்னா. அப்படி என்றைக்கும் நம்ம இருக்கக்கூடாதுங்க. பொதுவாக நம்மளுடைய சிறகை விரிக்காத வரை நம்மளோட சிறகை விரிக்காத வரை எவ்வளவு தூரம் நம்மளால் பறக்க முடியும் என்று நமக்கே தெரியாது பார்த்துக்கோங்க. நாம் எந்த ஒரு விஷயத்துலையும் தலையை குனியாமல் சிறகை விரித்து, தலையை நிமிர்த்தி சிறகை விரித்து நம்ம பறக்க ஆரம்பித்தாதான் நம்மளால் எவ்வளோ தூரம் பறக்க முடியுங்கிறது நமக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும் பார்த்துக்கோங்க. வீழ்ச்சியை கண்டு என்றைக்கும் மனம் உடைந்து போயிடாதீங்க. வீழ்ச்சியெல்லாம் ஒரு சாதாரண இது, வாழ்க்கையில் வர ஒரு சாதாரண ஒரு விஷயம் தோல்விங்கிறது. அதனால் வந்து எப்பையும் தலை நிமிர்ந்தி தைரியமாக துணிச்சலாக தன்னம்பிக்கையோடு நம்ம வாழணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.